அமைச்சர் Senthil Balaji தன்னுடைய பதவியில் தொடருவாரா, இல்லை அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்படுவாரா அப்படிங்கிற விவாதங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான காரணம் நேற்று நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் தான். அவர் தொடர்புடைய வழக்குல நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் ரொம்ப அழுத்தமா இருந்துச்சு. அது வந்து ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டுக்கும். என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அவங்களும் என்ன பண்றதுன்ற ஆலோசனைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. என்ன நடக்க போகுது அடுத்தது? அவர் ரிசைன் பண்ண போறாரா, இல்லை அவரை வந்து கேபினெட்ல இருந்து விடுவிக்க போறாங்களா? என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் செய்தியா?
இப்போ உச்சநீதிமன்றத்துடைய டைரக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான டைரக்ஷன். நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து Senthil Balaji சார்பில் வந்து மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி தான் அட்வொகேட்டாக ஆஜராகி வாதாடி இருக்காரு. அதே மாதிரி மத்திய அமலாக்கத்துறை சார்பாக வந்து துஷார் மேத்தா வந்து ஆஜராகி வாதாடி இருக்காரு. அமலாக்கத்துறை சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைச்சராக Senthil Balaji தொடர்ந்தார் அப்படின்னா அவர் வந்து சாட்சியங்களை வந்து கலைச்சிருவாரு, ஈவன் அதற்கான முயற்சிகள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு. இந்த வழக்கை பொறுத்தவரையில சட்டவிரோதமாக பல கோடி பணம் வந்து பரிமாறப்பட்டிருக்கு, பணவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்றது தான் அமலாக்கத்துறை சார்பில் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினைந்து வரையும் அவர் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் நிறைய பேத்துக்கு வேலை வாங்கி தர்றதாக சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு, லஞ்சமா வாங்கியிருக்காரு, அந்த பணம் கோடிகள்ல இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அமலாக்கத்துறை அதற்கான சாட்சியங்கள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. Senthil Balaji சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி என்ன சொல்றாருன்னா, அவர் அமைச்சராக இருக்கார், வேற எங்கேயுமே போகல, அவர் ஏன் வந்து சாட்சியங்களை கலைக்க போறாரு, அப்படி வந்து சாட்சியங்களை கலைச்சிருக்காருன்னு உங்கள்ட்ட ஆதாரம் தான் சொல்லுங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காரு. அதே நேரத்துல நீதிபதிகளை பொறுத்தவரையில ஒரு விஷயத்துல வந்து அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அதாவது செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும் பொழுது அவர் வந்து அமைச்சராக இல்லை, அமைச்சரா இருக்கிற வரையும், அதாவது இலாகா இல்லாத அமைச்சரா வச்சிருந்தாங்க, அதுவரையும் அவருக்கு ஜாமீனே கொடுக்கல. அமைச்சராக இல்லாத போதுதான் உங்களுக்கு நாங்க ஜாமீன் கொடுத்தோம், ஆஹ் நீங்க வந்து ஜாமீன் வாங்கின பிறகு அமைச்சர் ஆகிக்கிட்டீங்க, அப்ப உங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி வேண்டுமா இல்ல ஜாமீன் வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அழுத்தம் திருத்தமா வைக்கிறாங்க. இதற்கு முன்பாக வந்து அவர் ஏன் வந்து அமைச்சரா தொடர்றான்னு பல முறை மூன்று முறை வந்து கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. இருந்தாலும் அதற்கு ஒரு சரியான பதிலை வந்து தமிழக அரசும் கொடுக்கல, Senthil Balaji சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகுல் ரோத்தையும் அது தெரிவிக்கல. இப்ப தமிழக அரசு சார்பில் வந்து கபில் சிபல் ஆஜராகிருக்காரு. இப்ப நீங்க முகுல் ரோத்தகி, கபில் சிபல்லாம் சாதாரணமா நீங்க என்கேஜ் பண்ணவே முடியாது, அவங்க எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் லாயர்ஸ். கபில் சிபல் வந்து தமிழக அரசு சார்பில் வாதாடுறாரு. அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு பதிலளிக்க முடியாம ஏன் மூணு முறை வந்து நாங்க சொல்லி நீங்க கேட்கல அப்படின்ற கேள்வியை வந்து நீதிபதிகள் கேட்கறாங்க. அவர் வந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி காலையில நான் சொல்லிடுறேன், தமிழக அரசுடைய நிலைப்பாடு இதுல என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டு இருக்காரு. இப்ப தமிழக அரசுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்னன்னா, ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஆஹ் Senthil Balaji அமைச்சராக தொடர மாட்டார், அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னு சொல்ல போறாங்களா, இல்ல ஜாமீன் தான் அவருக்கு வேண்டும் அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படின்ற கேள்வி இப்ப எழுந்திருக்கு. இப்ப நம்ம காலையில விசாரிச்ச பொழுது மதியம் போல வந்து பிற்பகல்ல முதலமைச்சர் தலைமையில லீகல் டீமும் ஒரு ஆலோசனையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது தகவல் சொல்றாங்க. ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னா, இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள்ல வந்து Senthil Balaji தானாக வந்து அவர் ராஜினாமா கடிதத்தை அனுப்புவார் அப்படின்ற ஒரு தகவல் தான் இருக்கு. அதற்கு பிறகு ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு.
அமைச்சரவை மாற்றம்னு சொல்லும் போது இது Senthil Balaji அவருடைய அந்த பொசிஷன், ஒருவேளை அவர் வந்து ரிலீவ் ஆகுறாரு இல்லை ரிசைன் பண்றாரு அப்படின்னா அதற்கு மாற்றாக ஒருவர் அப்படிங்கிறது மட்டும் இருக்குமா? ஏன்னா வேறு சில அமைச்சர்களுடைய பெயரும் அடிபடுது, அவங்க அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவார்கள் அப்படின்னு. அப்படி நீக்கப்படுகிற பட்சத்துல அது யாராக இருக்கும்?
இப்ப தமிழக முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு அமைச்சருடைய பெயர்கள் வந்து தொடர்ச்சியாக நீதிமன்ற வழக்குகள்ல சிக்கிறத பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு விவாத பொருளாகவே சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சு பேசிட்டாங்கன்றதுனால தொடர்ச்சியாக அது சமூக வலைதளங்கள்ல திமுகவுக்கு ஒரு நெருக்கடி நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த வரிசையில பார்க்கும்போது Senthil Balaji, அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொன்முடி, அப்புறம் லேட்டஸ்டா வந்து துரைமுருகன் அந்த லிஸ்ட்ல ஆட் ஆயிருக்காரு. இப்போ இவங்களுடைய பேச்சுக்கள் இல்லை இவங்க தொடர்பான நீதிமன்ற வழக்குகள் தொடர்ச்சியாக திமுக அப்படின்றது ஒரு ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா வச்சிட்டு இருக்காங்கல்ல. இப்ப பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் வைக்கும் பொழுது அதற்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ற மாதிரி இந்த மாதிரியான நீதிமன்ற வழக்குகள் ஒரு நெருக்கடியை வந்து திமுகவுக்கு கொடுக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப ரீசெண்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொன்முடியினுடைய பேச்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாக மாறுச்சு. அது மட்டும் இல்லாம அவர் மேல நீதிமன்ற வழக்குகள் இருப்பதையும் பார்க்க முடியுது. அதுல ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க அமலாக்கத்துறை, அதே மாதிரி சிபிஐ எல்லாருமே வந்து தீவிரம் காமிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி துரைமுருகனை பொறுத்தவரையில அவர் மீதும் வழக்குகள் வந்து நீதிமன்ற வழக்குகள் இருக்கு. அவர் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளும் நீதிமன்றத்துல பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி நிலையை ஏற்படுத்து. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை பொறுத்தவரையில அவர் தொடர்பான ஒரு ஆடியோ வந்து ஒரு பெரிய சர்ச்சையை எழுப்புனது. அதற்கு பிறகுதான் அவருக்கு வந்து போர்ட்போலியோவே மாத்துனாங்க. அண்மை காலமாக அவருடைய செயல்பாடு அப்படின்றது ரொம்ப ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நபரா அவர் வந்து போர்ட்ரே பண்ணுது. அதாவது நான் திமுகல இருந்தாலும் ஆஹ் நான் வந்து திமுகவுடைய நிலைப்பாட்டை சாராதவர் அப்படின்ற மாதிரி தன்னை தனிமைப்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து அவர் தொடர்ச்சியா செய்யறாரு. இப்ப சட்டமன்றத்துல அவர் பேசிய விதம் கூட யாரும் ரசிக்கல. ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ இல்ல திமுக தொண்டர்களோ ரசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து தன்னை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்கான ஒரு முயற்சி அவர் செய்யறாரு. அவர் பத்தி ஒரு ரூமர்ஸ் அப்படின்றது நிறைய இருக்கு. அவர் வந்து ஹாப்பியா இல்லை டிஎம்கேல, அவருடைய பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற ஒரு போர்ட்ஃபோலியோ அவருக்கு கொடுக்கல, அவர் வந்து விஜய் கட்சிக்கு போக போறாரு அப்படின்னு நிறைய ரூமர்ஸ் வந்து பார்க்க முடியுது.
ஆஹ் இப்ப ரீசெண்டா அவர் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் வந்து கலந்து கொண்டார். அப்போ வந்து ரொம்ப உயர்வா பேசியிருந்தார். பிடிஆர் வந்து நான் சொன்னா என் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப திறமையானவர் அப்படின்னு அவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசினார். அந்த மேடையில அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ஒரு திராவிட சித்தாந்தங்களை உள்வாங்கின ஒரு ஆள், இவர் வந்து திமுக தாண்டி வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டாரு, அதை நம்ம எழுதியே தந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அணுகுமுறையோட இருந்தது. அப்படின்றப்ப ஒரு இப்ப எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, நீ வரக்கூடிய அமைச்சரவை மாற்றத்துல அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது இருக்கும். நிச்சயமா அவருக்கு வந்து இப்ப அவர் வகிக்கக்கூடிய துறையிலிருந்து வேற ஏதாவது ஒரு முக்கியமான துறை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் அடிபடுது. பொன்முடியை பொறுத்தவரையில அவர் வந்து அவருடைய தொடர்ச்சியான சர்ச்சை பேச்சு, அவர் வந்து ரீசெண்டா கட்சியினுடைய பதவியிலிருந்து அவரை நீக்கம் பண்ணது, அதை தொடர்ந்து இப்ப எலக்ட்ரலா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு ஒரு சரியான முடிவு எடுக்கலைன்னா அது தேர்தல் அரசியல்ல வாக்குகளை பாதிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் கூட திமுகவுக்கு இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல மகளிர் வச்சு போராட்டம் பண்றாங்க, பாஜக பண்றாங்க, எதிர்கட்சிகள் பண்றாங்க. இதெல்லாமே வந்து ஒரு சிக்கலை வந்து அரசுக்கு ஏற்படுத்துது. அப்ப இதுக்கு வந்து நாங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறோம்னு பொன்முடியை டிராப் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, அமைச்சரவையில இருந்து டிராப் பண்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்றது பாக்குறேன். அப்ப பொன்முடி செந்தில் பாலாஜியுடைய நீக்கம் அப்படின்றது அமைச்சரவையில இருந்து நிச்சயமா இருக்க போது, அதற்கு மாற்றாக பிடிஆருக்கு ஒரு முக்கியமான துறை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதா நான் பாக்குறேன்.
Senthil Balaji யை பொறுத்த வரைக்கும் அவர் வெவ்வேறு கட்சிகளில் பயணித்திருந்தாலும் திமுகவுக்கு வந்த உடனே அவருக்கு வந்து டபுள் ப்ரொமோஷன் மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே கிடைச்சது. அவரும் அதுக்கு ரிட்டனா திமுகவுக்கு தேர்தல் வெற்றிகளை பெற்றுத் தருவது இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணாரு. அதனாலதான் இன்னைக்கு திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து அவர் ஒரு நம்பிக்கைக்குரிய நபரா இருக்காரு. ஒருவேளை அவர் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டால் அவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
Senthil Balaji யை பொறுத்தவரையில ஒரு ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். இன்னைக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில ரொம்ப பவர்ஃபுல்லான மினிஸ்டர்ஸோடைய பட்டியல் ஒரு அஞ்சு பேர் எடுத்தீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார். இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் அவர் வந்து சிறையில இருந்த போதும் அவர் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக ஒரு முதலமைச்சர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் மீது எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார் அப்படின்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால செந்தில் பாலாஜிட்ட மிகப்பெரிய ஒரு அசட், ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னா, ஒரு இலக்கு அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இலக்கை அடைவது எப்படி அப்படின்றது செந்தில் பாலாஜிக்கு சரியா தெரியும். அவர் வந்து இந்த கட்சியில மட்டும் இல்லை, இதுக்கு முன்பாக இருந்த எல்லா கட்சிகள்லையுமே சரி, அவர் வந்து கிரவுண்ட் ஒர்க் நல்லா செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்கிறார். வேகமா வந்து ஒரு தலைமையினுடைய ஒரு மரியாதையை, ஒரு அன்பை பெறுவது அப்படின்றது எளிதான ஒரு காரியமே கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சி தொண்டனுக்கும் சரி, நிர்வாகிக்கும் சரி, தலைவருக்கும் அது வந்து அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. அந்த ஒரு ட்ரிக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்சிருக்கு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அப்போ அந்த வகையில பார்க்கும்போது நிச்சயமாக அவர் அவருடைய ஸ்ட்ரென்த்தான அந்த களப்பணியை வந்து திமுக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததன் காரணமாக கொங்கு பெல்ட்ல வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எஸ்டிமேஷன் வந்து அவங்க போட்டு வச்சிருக்காங்க. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கு முக்கியமான காரணமே இந்த அலைன்ஸ் அமையாததுதான் அப்படின்னு வேலுமணியே பேசியிருந்தார். அப்படின்றப்ப இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமையும் போது இன்னும் கூடுதலான வாக்குகளை பெற முடியும் அப்படின்றது அவங்களுடைய திட்டமா இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்கள் வந்து களத்துல வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னா இன்னும் அந்த களப்பணி அப்படின்றது தீவிரமாக இருக்கும். அது வந்து திமுகவுடைய வெற்றிக்கே உதவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் வேட்பாளர் வந்து போட சொன்னதே செந்தில் பாலாஜி தான். சிறையிலிருந்து அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதன் மூலமாக தான் அவர் வந்து வேட்பாளர் ஆனாரு. அந்த வெற்றிக்கே கூட அவர் தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. கரூர் மட்டும் அல்லாது கரூர், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா பகுதிகளிலையுமே அவருக்கான சமூக இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கான தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கு. இப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸை அவர் சரியா பயன்படுத்துவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க, அவருடைய பதவி பறிக்கப்பட்டாலும் கூட அவருடைய ஒத்திசைவோட அவருடைய ஒப்புதலோட தான் அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சங்கடப்படுத்துற மாதிரியான செயல்கள்ல திமுக செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. பட் இந்த ஆலோசனை கூட்டத்துல கூட என்ன விவாதிச்சிருக்கான்ற தகவலும் நமக்கு வந்தது. அதாவது லீகலா வந்து நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் வந்து நம்ம போடலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகள் இருப்பதாகவும் சொல்றாங்க. அதே நேரத்துல இப்ப இந்த ஹேமந்த் சோரனுடைய முதலமைச்சரா இருக்காருல்ல, இப்ப ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரா இருக்காரு ஹேமந்த் சோரன். இப்ப அவர் பார்த்தோம்னா இதே என்ன கிரவுண்ட்ல வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தாங்களோ அதே கிரவுண்ட்ல தான் ஹேமந்த் சோரனுக்கும் ஜாமீன் கொடுத்தாங்க. இப்ப ஹேமந்த் சோரன் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு, அவரும் சிறையில இருந்தாரு, இன்னைக்கு வந்து அவர் முதலமைச்சரா இருக்காரு. இப்ப அதே கிரவுண்ட்ல வந்து இப்ப நீ நம்மளும் கேட்கலாம், இப்ப ஜாமீன் கொடுத்ததுக்கு பிறகு அவர் வந்து அமைச்சரா கண்டினியூ பண்றதுல என்ன தவறு இருக்க முடியும்? இப்ப அவர் முதலமைச்சரா கண்டினியூ பண்றாருன்னா நம்ம அமைச்சரா கண்டினியூ பண்றதுல என்ன தவறு இருக்க முடியும்? இப்ப நான் சாட்சியங்களை கலைச்சதுக்கான சான்றுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க சொல்றது சரி, அந்த மாதிரி எந்த முயற்சியிலும் நான் எடுக்கலையே, நான் இங்கதானே இருக்கேன், ஒரு அமைச்சரா இருக்கேன், எங்கேயும் தப்பி ஓட போறது இல்ல, வேற எதுவும் செய்ய போறது இல்லை அப்படின்னு. ஆனா நீதிமன்றம் என்ன நினைக்குது அப்படின்னா ஒரு அமைச்சராக ஒருத்தர் இருக்காருன்னா நிச்சயமா அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கோணத்துல அவங்க பாக்குறாங்க. ஆனா நீதிமன்றத்தை பொறுத்தவரையில சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதான் பார்க்க முடியுமே தவிர ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அடிப்படையில வந்து பார்க்க முடியாது. அதனால இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்துல தமிழக அரசு என்ன சொல்ல போகுது அப்படின்றது தான் அடுத்த கட்ட நகர்வுகளாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.